Hi viewers, welcome back my channel. நான் உங்கள் வித்யா ருத்ரன். போன பதிவில் இறைவனின் திருநாமம் அது எவ்வாறு நமக்குள்ள வேலை செய்யும், என்ன வகையில் நம்ம அதை பாவிக்கலாம் என்ற விஷயங்கள் பற்றி உங்கள்கிட்ட முழுமையாக தெளிவாக கதைச்சிருந்தேன். இன்றைய பதிவில் இறைவனோட அந்த உறவு முறை அது எந்த வகையில் இருக்கும், என்ன விதமாக இருந்தால் நமக்குள்ள என்ன மாற்றங்கள் ஏற்படும், நம்மளை சுற்றியும் என்ன மாற்றங்கள் அது உருவாக்கும் என்ற விஷயங்கள் பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த தலைப்பை நான் கொடுத்திருக்கிறது உறவின் மையலில் உயிரின் ஒளிப்பாதை. அதென்ன உறவின் மையலில் உயிரின் ஒளிப்பாதை அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். உறவு என்ற விஷயம் இறைவனோட சம்மந்தப்பட்டு அந்த மையல் என்றது காதல், அன்பு, நீங்கள் என்ன விதமாகவும் அதை யோசிக்கலாம். ஏனென்றால் ஆழமான அன்பு, அதை நீங்கள் எந்த பெயர் வச்சும் அழைக்கலாம். அது இறைவனோட என்ற விஷயந்தான் நான் அதில் குறிப்பிட்றேன். மனிதர்களோடன்றது சகஜமாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் நான் குறிப்பிட்றது முற்று முழுதாக இறைவனோட அந்த உறவு. அதான் உறவின் மையலில் இறைவன் மேலே ஒரு மையல், அந்த காதல், அன்பு உணர்வு, கருணை, பாசம், ஏக்கம், எல்லா விதமான உணர்வையும் நம்ம கொண்டு போகும்போது அது உயிரோட ஒளிமயமான பாதைக்கு வழிவகுக்கும். அதுதான் இன்றைய தலைப்பு. இது கூட எனக்குள்ள எழுந்த ஒரு விஷயந்தான். அதுதான் இன்றைக்கு நான் உங்களோட பகிர போகிறேன். உறவுன்றது என்ன வகையாக கொண்டு போகிறது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். கணக்கு வீடியோஸும் பார்த்துருப்பீங்க தான், ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம அவ்வளவு பெருசாக யோசிக்கிறத பற்றியெல்லாம் சொல்ல மாட்டேன். சிம்பிளாக உறவு என்ற விஷயம் நம்ம குடும்ப அங்கத்தவர்களோட எப்படி இருக்கும், நெருங்கிய நண்பர்கள், அம்மா அப்பா, அண்ணன் தங்கை, கணவன் காதலன் காதலி, மனைவி, எல்லாமே உறவுகள் தான் இந்த உலகத்தில். ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேரை கொடுத்து வச்சிருக்கிறோம். இவங்க இந்த உறவு, இவங்க இந்த உறவு, இது மனிதர்களோட சம்மந்தப்பட்டிருக்கும். இந்த உறவு முறைக்கு நாங்கள் கொடுத்த பேர்களை இறைவனுக்கு கொடுக்க போகிறோம். அவ்வளவுதான் வித்தியாசம் இதில். அது என்ன வகையிலன்னு நீங்கள் யோசிக்கலாம். அது எப்படி அது அவரை நான் இறைவனாகவே பார்க்குறேன். இப்போ ஒரு சில பேர் வந்து உறவு முறையிலேயே பார்க்குறாங்க. நான் கூட உறவு முறை தான்.
எனக்கு என்னோட இறைவன் காதலன், கணவன் அந்த வகையில் தான். இப்போ நாமளும் அதை யோசிக்க கூட முடியாது. அது அவராகவே நமக்குள்ளே கொண்டு வருவேர். எப்பண்டா நம்ம முழு சரணாகதி மனப்பான்மை, அதாவது இறைவா என் வாழ்க்கையே உன் வசம்தான், அதை நீ என்ன வழிபட்டும் சரியான முறையில் பார்த்துக்கோ என்ற ஒரு விஷயத்தை நம்ம முழுமையாக நம்மளோட வாழ்க்கையை தூக்கியே இறைவன் கையில் நம்ம கொடுக்குற நேரம், இறைவன் எங்களை நெருங்குறதுக்கு பாவிக்கிற ஒரு உன்னதமான வழி இந்த உறவு முறை. அந்த உறவு முறை மூலம் அந்த உயிரோட பாதையை சரி பண்ணுவார். அதால தான் நம்ம அதை உறவு முறையாக பாவிக்கிறோம். இங்கே இப்போ கன பேர் வந்து ஃப்ரெண்டாக பாவிப்பாங்க. இந்த கதைகள் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க, புராண வரலாறுகள் கதைகள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். இறைவனை காதலன் காதலி பாவம், அம்மா அப்பா பாவம், நண்பர் பாவங்கள், இப்படி ஒவ்வொரு ஆளும் தங்களுக்கு பிடிச்ச பாவத்தில் மெயின்டைன் பண்ணுவாங்க. அது அதை நீங்களே கண் கூட கண்டிருப்பீங்க. சில பேர் உரிமையாக கூப்பிடுவாங்க, நான் இதெல்லாம் பண்ணேன்னா ஆனால் நீ ஒன்றுமே சொல்கிறா இல்லை எனக்கு, இதை ஃப்ரெண்டோட கதைக்கிற மாதிரி கதைச்சிட்டு இருப்பாங்க. நம்மளே பார்ப்போம், என்ன இது இறைவனோட இப்படியெல்லாம் கதைக்கிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் அதுதான் உண்மை. என்னடா அவ்வளவு தூரம் உரிமையாக இறைவனோட பழகுறாங்கண்டா, எவ்வளவு தூரம் அந்த இறைவன் அவங்களோட நெருக்கமாகி இருக்கிறார். இல்லாமல் அந்த மாதிரி எல்லாம் நம்ம பழக முடியாது. தள்ளி வச்சு தான் நம்ம இறைவன் இறைவன் என்று தள்ளி வச்சு அவரை கோயிலில் இருக்கிற சில இல்லை வீட்டில் கையெடுத்து கும்பிட்டு கொண்டு இப்படி தள்ளி நண்டே நம்ம எல்லாம் பாவிப்போம். ஏனெண்டா நம்ம அந்த நெருக்கத்தன்மைக்குள்ளே இன்னும் போகலை. அதால தான் அந்த மாதிரி தள்ளி நண்டு யோசித்து வணங்கி எல்லாமே செய்கிறோம். இப்போ உறவு முறைக்குள்ளே போகாதாக்கள் இறைவனோட நெருக்கம் இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படியெல்லாம் நான் சொல்லவே இல்லை. இறைவன் வந்து ஒரு விஷயத்தை சரி பண்ணுறதுக்கு ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு வழியை கண்டுபிடிப்பார். அந்த வகையில் உறவு முறைன்றது இறைவனோட ரொம்ப ஒரு டீப் கனெக்ஷன், அதாவது ரொம்ப நெருங்கிய ஒரு எல்லா வி எல்லா விஷயமுமே நம்ம இறைவன்கிட்ட பகிர்றோம், எல்லாத்தையுமே கதைக்கிறோம், ஒரு விஷயம் விடாமல். இப்போ ஒரு ஃப்ரெண்டுகிட்ட கதைக்கிறோம்னு வைப்போமே, அதை நம்ம இறைவனை பாவிச்சு நான் இந்த மாதிரி செய்தேன், நான் இப்படி செய்தேன், இப்படி இருக்குது, இதை எப்படி சரி பண்ணுறது, இல்லை இந்த மாதிரி வீட்டை நடந்தது என்று சொல்லி ஒரு சாதாரண நிகழ்வு கூட, ஒரு சாப்பாடு கூட, இல்லை வெளியில் ஒரு தொழில் கூட, ஒரு விளையாட்டு, இல்லை வாழ்க்கையில் ஏற்படுற ப்ராப்ளம்ஸ் எதுவாக இருந்தாலும் அந்த இறைவனோட ஒரு நண்பர் என்ற விஷயத்தை கணவர் மெயின்டைன் பண்ணுவாங்க.
அது அவங்களுக்கு ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். நான் அவர்கிட்ட எல்லாத்தையும் கதைச்சிட்டேன், நான் அவங்கள்ட்ட எல்லாத்தையும் கதைச்சிட்டேன், நான் அவங்களோட அதை மனம் விட்டு கதைச்சேன். நான் அந்த மாதிரி செய்யும் போது எங்களுக்குள்ள பல மாற்றங்கள் உருவாகும். இப்போ மனிதர்களோட நம்ம அதை கதைக்கிறோம். கதைக்கும் போது ஏற்படுற மாற்றத்தையும் தாண்டி இறைவனோட நம்ம அந்த உறவு முறையில் பல விஷயங்களை கதைச்சு அந்த மனதார சந்தோஷப்பட்டோ இல்லை மனதில் உள்ள வேதனைகளை அவங்கள்ட்ட கொட்டி அந்த ஒரு நெருக்க பாவனையில் அந்த உறவு முறைக்குள்ளே அதை கொண்டு போகும்போது எங்களுக்கு அதில் சொல்யூஷனும் இருக்குது. இப்போ மனிதர்கள்ட்ட சொல்யூஷன் இல்லையான்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் சரியான சொல்யூஷன் தான் வருமான்றது சந்தேகம். அங்கே நம்மளோட துக்கத்தை இன்னொரு ஆள்கிட்ட பகிரும் போது அதுக்கு அவங்கள்ட்ட இருந்து சரியான ரெஸ்பான்ஸ் எங்களுக்கு கிடைக்குமா இல்லையான்றது சந்தேகம். இல்லை நம்மளோட சந்தோஷத்தை பகிரும் போது அவங்களோட மனநிலைமை எப்படி இருக்குது என்றது எங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் இறைவனை பொறுத்த வரைக்கும் அந்த உயிர் என்னத்தை பற்றி யோசிக்குது, என்னத்தை பற்றி கதைக்க வருது என்னட்ட, அதை நான் எப்படி அதை சரி பண்ணணும், இல்லை அதில் சந்தோஷத்தை நானும் சேர்ந்து பகிரணும். அவருக்கு தெரியாது இல்லை, ஆனால் நம்ம உறவு முறை மூலம் நடந்த விஷயங்களையோ எதுவோ என்னவோ நம்ம கதைக்கிறதைத்தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. அண்ட சராசரவுமே நம்ம மனதில் இருக்கிற விஷயத்த சந்தோஷமாக அவங்கள்ட்ட வெளிப்படுத்துறதைத்தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. அதை உறவு முறைக்குள்ளே கொண்டு வந்து வெளிப்படுத்தும் போது இன்னும் கணக்கு விஷயங்கள் எங்களுக்கு வெளியாகும். இங்கே ஒன்று சொல்யூஷன்ஸ் கிடைக்கும் கணக்கு பிரச்சனைகளுக்கு. இப்போ நம்ம வந்து முதல் நாள் இரவு நம்ம நம்மளோட இறைவனோட இப்போ அவர் எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறார் அப்படின்டா நான் அவர்கிட்ட கதைக்கிறேன் எல்லா விஷயத்தையும். இந்த மாதிரி இருக்குது, என்ன மாதிரி பிரச்சனையாக இருக்குது, இதை எப்படி சரி பண்ணுறேன்னு தெரியாது, பார்ப்போம் என்ன செய்கிறேன்னா தெரியலை. நான் அவர்கிட்ட கூட சொல்யூஷன் கூட கேட்க மாட்டேன் ஒரு நாளும். ஆனால் அந்த இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியல அந்த மாதிரி நான் யோசிப்பேன். அதை அவர்கிட்டயே கதைக்கிற மாதிரியே நான் சொல்லுவேன், இல்லைண்டு இல்லை. அடுத்த நாள் அதுக்குரிய சொல்யூஷன் எனக்கு காத்துட்ருக்கு. ஏனண்டா நாம் மனம் விட்டதை சொல்கிறோம். இதுக்கு நான் என்ன செய்கிறேன்னு தெரியலன்னு எனக்குள்ளேயே அதை பூட்டி வச்சு நம்மளே புழுங்கிட்டு இருந்தோம்டா உள்ளுக்குள்ளேயே. அந்த விஷயம் வந்து இந்த உயிர் வெளிப்படையாக எதுவும் கதைக்குதில்லை என்றக்குள்ள இந்த சொல்யூஷன்ஸ்ன்றது பிரபஞ்சம் இறைவன் எல்லாரும் ஒன்று தான். அவங்கள்ட்ட இருந்து வாரத்துக்கே அது எங்களுக்கு பின்தங்கின நிலைமையை கொண்டு வரும். அதால தான் சில விஷயங்களுக்கு சொல்யூஷனே இருக்கிறல்ல.
அதுக்குரிய சொல்யூஷன் என்னன்னு கூட நமக்கு தெரியாமல் கூட போகலாம். ஏன்னா நம்ம மனம் விட்டு சந்தோஷமாக ஒரு நெருக்கத்தன்மையோட அவங்கள அணுகிறல்ல. நம்ம எல்லாத்துக்கும் ஒரு தள்ளி வச்சு ஒரு தேவைக்கு பயன்படுத்தி இப்படி இருந்தால் எங்களோட விஷயங்களில் எந்த மாற்றமும் நம்ம உணர முடியாது வாழ்க்கையில். சாதாரணமாக இறைவன் இறைவன் என்று கதைச்சிட்டே நம்ம நம்மளோட வாழ்க்கையை கொண்டு போக வேண்டியதுதான். ஆனால் அதை தாண்டி நம்ம சொல்யூஷனுகளை பார்க்கணுமுண்டா இறைவனோட நெருக்கத்தன்மையை உருவாக்கணும். அதாவது உறவு முறை. ஒரு அப்பாவா பாவிச்சு விஷயங்களை சொல்கிறது, இல்லை அவர்கிட்ட இருந்து இதுக்கு என்னப்பா செய்யலாம், என்ன விதமாக செய்யலாம், இல்லை ஒரு அம்மாவா பாவிச்சு ஒரு விஷயத்த சொல்கிறது. எந்த தெய்வமாக இருந்தாலும் அவங்களோட ஒரு உறவு முறையை நம்ம கை கொள்ளும் போது எங்களுக்கும் வாழ்க்கையில் பல விஷயங்கள் வெளியாகும். வெளிப்படையாக அது ஒரு வெளிச்சமாகவே மாறும். எங்களோட உயிரும் நிம்மதியடையும். உயிரோட அடுத்த கட்ட நிலைமைக்கும் அவங்க வழிவகுப்பாங்க. ஏனெண்டா நம்ம எல்லா விஷயமும் அவங்கள்ட்ட சொல்கிறோம் செய்கிறோம்ன்றக்குள்ள லைஃப்லையும் கணக்கு விஷயங்கள் எங்களுக்கு நடக்க பார்க்கும். புதுசு புதுசாக கணக்கு விஷயங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க பார்க்கும். நல்ல மனிதர்களோட தொடர்புகள் ஏற்படும். இப்போ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாமலே என் என்ன நடக்குதுன்றே விளங்காமல் இருக்கும். ஆனால் இறைவனோட நெருக்கத்தன்மையை உருவாக்கும் போது எங்கே அப்படியே அடைபட்டு கிடந்தாலும் சில விஷயங்கள் அது உடைஞ்சு, அந்த கதவு மூடப்பட்ட கதவு கூட உடைஞ்சு அந்த விஷயங்கள் கூட எங்களுக்கு வாழ்க்கையில் சரியாகும். ஏனெண்டா அது மனிதரோட உள்ள உறவில்லை, இறைவனோட உள்ள உறவு. அதுக்கு ஒரு தனி பவர் இருக்கு எப்பயுமே. அந்த பவர் தான் எங்களோட உயிரோட்டத்துக்கும் முக்கியத்துவமாக இருக்கும். அதால தான் அவங்களோட உறவு, அதில் உள்ள காதல், அந்த உறவில் உள்ள காதல், அது அப்பாவாக இருந்தானே அம்மாவாக இருந்தானே, அது ஒரு ஆழமான காதல், ஆழமான அன்பு. நண்பர்களாக இருந்தானே, காதலன் காதலி, கணவன் மனைவி, எதுவாக இருந்தாலும் அது ஒரு ஈடுபாடு. இப்போ மனிதர்களோட நம்ம கொடுக்குற ஒரு ஈடுபாடை அந்த இறைவனோட நம்ம அங்கே கொடுக்கும்போது எங்களோட வாழ்க்கையில் பல மாற்றங்களை நம்ம கண்கூடாக காணலாம். அதான் அந்த உயிரோட ஒளிப்பாதை என்று நான் சொல்லியிருக்கிறது கருத்தே. அந்த உயிர் அதுக்குரிய வழி வந்து பிரகாசமாக அங்கால ஒளிரும். அதாவது அடுத்த கட்ட நிலைமைக்கு இறைவனே எடுத்துக்கொண்டு போகிற ஒரு தன்மையை கொடுக்கும். ஸோ நம்மட லைஃபோட பல விஷயங்கள் ஒரு ப்ராப்ளமாக இருந்தானே, இல்லை நல்ல விஷயமா இருந்தானே, நல்ல மாற்றங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறதா இருந்தானே, எல்லாவற்றுக்குமே இறைவனோட உறவு வந்து அடுத்த கட்ட நிலைமையை கொண்டு போகும். ஸ்பிரிச்சுவல் தான், ஆனால் உலகத்தில் சில விஷயங்களை நம்ம கை கொண்டு சில கடமைகளை முடிக்காமல் யாரும் முழுமையான பாதையிலிருந்து விலக இயலாது. அப்போ இறைவனோட அந்த உறவு முறையை நம்ம மெயின்டைன் பண்ணும்போது அந்த பாதை கூட ரொம்ப வெளிச்சமாக பிரகாசமாக அதில் இருக்கிற முள் கல் எல்லாத்தையும் அவரே பார்த்து கொள்ளுவார். அதில் இது நமக்கு தெரியறதில்ல. ஏனெண்டா நம்ம யோசிக்கலாம், என்னடா இது உறவு முறையாக இருந்தால் இவ்வளவு நடக்குமா, எங்களோட பாதை என்ன கிளியராகவா இருக்குது, நானும் தான் உறவு முறையாக இருக்கிறேன், இது வரைக்கும் எதுவுமே நடந்த மாதிரி தெரியலையே. ஏனெண்டா அங்கே எதிர்பார்ப்புன்ற விஷயமும் இருக்கக்கூடாது. அது அடுத்த கட்ட நடவடிக்கை இதில். அதாவது எதிர்பார்ப்பு இறைவனோட உறவு முறையில், இப்போ மனிதர்களோட உறவு முறையில் ஒரு எதிர்பார்ப்பு அங்கே இருக்குது. ஆனால் இறைவனோட உறவு முறையில் எந்த எதிர்பார்ப்பும் நம்ம வைக்கக்கூடாது. நம்ம சாதாரணமாக நம்மளோட ஒரு உறவாக நினச்சி பழகும் போது மட்டும்தான் நமக்குரிய விஷயங்கள் இங்கே நாங்கள் கேட்க தேவையில்லை. நம்ம நார்மலாக ஒரு உறவு முறையோடு பழகும் போது அது தானாகவே எங்களை நடக்க வழிக்கிடும். ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட நாங்கள் கண் கலங்குறத அவங்க விரும்ப மாட்டாங்க. ஏனெண்டா அவ்வளவு நெருக்கமான உறவு முறையில் அவங்களோட இருப்போம். அப்போ அதால் அவள் எனக்காக கண் கலங்குறது இல்லை வேறொரு விஷயத்துக்காக கண் கலங்கிட்டு இருக்காள், அது வேணாம், இந்த இதை சரி பண்ணுவோம் என்று மனிதர்கள் யோசிப்பாங்களே விஷயம். ஒரு காதலன் வந்து ஒரு காதலியை பற்றி யோசிக்கிற விஷயம், அவள் கண் கலங்குறாள் என்றா அவனால் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கு ஆரம்ப கட்டங்களில். அப்போ நம்ம யோசிப்போம் அந்த விஷயத்த, அது வாழ்க்கை முழுக்க அப்படியே இருக்குமாண்டா அது கேள்விக்குறி. ஆனால் இறைவனோட அப்படி இருக்காது. இப்போ இறைவனை விரும்புகிறவங்க உலகத்தில் பல வகையாக இருக்கிறாங்க, நானும் உட்பட. நானும் என்னோட இறைவனை விரும்புகிறேன் தான். அப்போ நம்ம வந்து ஒரு விஷயத்த அவங்களோட பகிரணும்ன்றது கூட அங்கே அனாவசியமாக போகுது. அதை கூட நான் சொல்ல தேவையில்ல. ஆனால் அந்த கண் கலங்கும் போதே அந்த விஷயத்துக்குரிய சொல்யூஷன் என்னை கண் முன்னே காட்டுவார். இது என் லைஃப்பில் டெய்லி நடக்கிற மிராக்கிள்ஸ். ஒவ்வொரு விஷயத்துலேயும் என் லைஃப்பில் ஒவ்வொரு நாளும் நடக்கிற ஒவ்வொரு விஷயங்கள் எனக்கும் இருக்குது, இல்லாமல் இல்லை. ஸோ நான் பார்க்காம எந்த விஷயத்தை பற்றியும் கதைக்கவும் மாட்டேன், அவர் கதைக்க சொல்லவும் வைக்க மாட்டார். ஸோ அதால தான் இந்த உறவு முறையில் உள்ள முக்கியத்துவம், நன்மைகள் மற்ற ஆட்களுக்கும் தெரியணும் இல்லையா? அவங்க சுயநலமில்லாத அந்த உணர்வு பூர்வமான அன்பு, காதல் இதுகளை இறைவனிட்ட வெளிப்படுத்தும் போது அங்கேருந்து அது எத்தனையோ மடங்காக அவங்களுக்கு வெளிப்படும்.
அதான் இறைவனை அன்கண்டிஷனல் லவ் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. அது இறைவனுக்கு பொருந்தும். மனிதர்களும் அந்த நிலைமையை யோசிக்கணும் என்றதுதான் என்னோட விருப்பமும் கூட. அன்கண்டிஷனல் அதாவது சுயநலம், எதிர்பார்ப்பு எதுவுமே இல்லை. இதுதான் வரையறைன்றது இல்லை. அந்த அன்பு வந்து எப்பவுமே நீளமாக தான் இருக்கு. அதில் ஒரு ஏற்றத்தாழ்வோ இல்லை அதை தரம் பார்க்குறவோ முடியாது. ஏன்னா அவ்வளவு தூரம் பியூராக இருக்கும் அந்த அன்பு. அந்த லவ் என்ற விஷயம் நான் உண்மையான தூய்மையான அன்பை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். அது அந்த உயிர் மேலே அந்த இறைவன் ரொம்ப ஆழமாகவே வச்சிருப்பார். அது அன்கண்டிஷனலாக அவங்கள்ட்டையும் இருக்கும், அதே மாதிரி எங்கள்கிட்டையும் இருக்கும்போது எங்களோட லைஃப்பில் பல மாற்றங்களை நம்ம பார்க்கலாம். ஒரு ப்ராப்ளம் ஒன்று காலையிலேருந்து நடந்துட்டுருக்குண்டா ஈவினிங்குள்ளே அதுக்கு சொல்யூஷனே கிடைச்சிரும். இது ஒரு சாதாரண வாழ்க்கையில் நடக்காது. இறைவனோட தொடர்பில் உள்ளாக்கள், இறைவனோட நெருக்கத்தில் உள்ளாக்கள் அவங்களுக்கு அது ஸ்பெஷலாகவே காட்டும். அதால தான் இந்த உறவு முறையோட முக்கியத்துவம் பற்றி நான் காய்ச்சிட்ருக்கேன். அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ஞ்சது, அதை நம்ம எப்படியெல்லாம் கை கொள்ளலாம், எப்படி கை கொண்டா என்ன விதமாக வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலைமைக்கு கொண்டு போகலாம், அதை இறைவனே கொண்டு போவீர். அதால தான் தொடர்ச்சியாக வார ஒரு படிக்கல்ல இந்த முறை நான் கதைச்சது அந்த இறைவனோட உறவு முறை. அது நம்மளோட லைஃப்பில் பல மாற்றங்களை உருவாக்கும். ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கி நான் கதைச்ச விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் வித்யா ருத்ரன். இனி அடுத்த ஒரு வீடியோவில் அதுக்கும் இறைவனோட அடுத்த படிக்கல், அவரோட பாதையில் உள்ள அடுத்த விஷயம் என்ன விதமாக இருக்கும்ன்றதோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.